கண்மணி பலார்னு அடிச்சிடுறாங்க விஜியை. அடித்து நீ யாருக்கிட்ட இது பண்ணிகிட்ருக்க, என் புருஷனையே கொல்ற அளவுக்கு இதுவாயிட்டியா, உன்னை கொல்றதுக்கு எனக்கு எவ்வளோ நேரம் ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு கத்தி வச்செல்லாம் மிரட்டுறாங்க. அங்கே அந்த சாப்பாடெல்லாம் தட்டி விட்டுறாங்க. விஜி பதறி போயிட்டு நான் எதுவும் பண்ணல பண்ணலன்னு முதல்ல நினைக்கிறாங்க. எனக்கு எல்லாம் தெரியும்டின்னு சொல்லி மிரட்டி உன்னை கொன்னுடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு கத்தி எடுத்து இது பண்ணி ஜெயிலுக்கு போகிறதுக்கு கூட தயங்க மாட்டேன், வீரா மாதிரி கிடையாது நான் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. இதனால் விஜி ரொம்பவே பயந்து போயிடுறாங்க. ஆனால் இது எல்லாமே வந்துட்டு கண்மணி வந்துட்டு யோசிச்சு பார்த்துட்டு இருப்பாங்க. அவங்கள பார்த்துட்டு முறைச்சிட்டு கரெக்டாக நம்மளோட வீரா வராங்க. வந்துட்டு அக்கா ஒரு நிமிஷம் இங்க வாயேன், டாக்டர் வந்துட்டு உன்கிட்ட பேசணும்னு சொன்னார் அப்படின்னு சொல்லிட்டு கூட்டிகிட்டு போயிடுறாங்க. அப்புறம் கூட்டிகிட்டு போய் என்ன பண்ணுற நீ, நீ என்ன பண்ண பார்த்தேன்னு எனக்கு நல்லாவே தெரியும்னு சொல்கிறாங்க. என்னால் எப்படி பொறுத்துட்டு இருக்க முடியும், என் புருஷனையே கொல்ல பார்த்துருக்கா அவ, என் ரத்தம்லாம் கொதிக்குதுன்னு சொல்கிறாங்க. இவ்வளோ தூரம் உன் புருஷனை நினச்சி இது பண்ணுறியே, எனக்கு அதுவே ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இந்த குடும்பத்தை காப்பாற்றினா ஒரே வழி தான் இருக்குது, நான் சொல்கிற மாதிரி நீ செய்யின்னு சொல்கிறாங்க. நீ அவகிட்ட போயிட்டு அவள் நம்புகிற மாதிரி நீ வந்துட்டு அவள் ரூட்லேயே போயிட்டு தான் அவளை உண்மையை புரிய வைக்கணும். எல்லாரும் அவளை நம்புற நம்பிட்டு இருக்காங்க, சிம்பத்தி க்ரியேட் பண்ணிட்டு இருக்காங்க. அவள் பண்ணதெல்லாம் சொல்கிறேன் பாருன்ட்டு எல்லா விஷயத்தையும் சொல்கிறாங்க. அதை கேட்டு செம்மையாக கோவமாயிடுறாங்க கண்மணி. இப்போ நான் என்ன செய்யணும்னு சொல்லிட்டு நீ போயிட்டு அவகிட்ட வந்து நீ வில்லி மாதிரி நடந்துக்கோ, இந்த குடும்பத்தை பழி வாங்குறதுக்காக தான் நீ பண்ணிட்டு இருக்கேன்ற மாதிரி நடந்துக்கோ, அதை நம்ப வச்சு உன்கிட்ட எல்லாத்தையும் சொல்ல வை அப்படின்ற மாதிரி பிளானை சொல்கிறாங்க. சரின்னு கண்மணியும் போகிறாங்க. சாப்பாடு இருந்தாங்க கான்னு சொல்லிட்டு போட்டு கொடுக்குறாங்க. அப்படியே நல்லா சாப்பிட்றாங்க. பரவாயில்ல, நானும் எவ்வளோ எவ்வளோ பிளான் போட்டேன் இந்த குடும்பத்தை அழிக்கிறதுக்காக, ஆனால் நீ வந்துட்டு அசால்ட்டாக இது பண்ணிட்டியா, ஆனால் வந்துட்டு அடுத்த டைம் பிளான் போடும்போது கரெக்டாக போடு, ஒரு இது அடித்தா குறி பார்த்து கரெக்டாக அடிக்கணும், அந்த இறை விழணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. என்னக்கா சொல்கிறீங்க, எனக்கு எல்லாமே தெரியும் உன்னை பற்றி, நீ என்கிட்ட சொல்லி சமாளிக்கலான்னு பார்க்காத, ஸோ மறைச்சி எனக்கு எல்லாம் தெரியும்டி, நான் உனக்கு சப்போர்ட்டாக இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அதை கேட்டவுடனே விஜி வந்துட்டு ஆ என்னக்கா சொல்கிறீங்க, அதெல்லாம் ஒன்றும் இல்லை, நீங்கள் ஏதோ தப்பாக நினச்சிட்டு இருக்கீங்கன்னு சொல்கிறாங்க. எனக்கு எல்லாம் தெரியும்டி, என்கிட்ட நடிக்காதடி அப்படின்ற மாதிரி சொல்லிடுறாங்க. அது வந்து அது வந்து முழிக்கிறாங்க. உனக்கு வேறு வழியே இல்லை, நீ என் கூட சேர்ந்துரு, அந்த ஒரே வழி தான் இருக்கு. ஆனால் ஒரே ஒரு விஷயம் மட்டும் பண்ணி என் தங்கச்சிங்களை மட்டும் விட்டுரு, இவன் இந்த குடும்பத்தை மொத்தமாக அழிச்சிட்டு என் தங்கச்சிங்களை வந்துட்டு என் கூட கூட்டிகிட்டு போகிறது தான் என்னோட பிளான், புரியுதா உனக்கு, என் தங்கச்சிங்களை மட்டும் விட்டுரு, வேறு எதுவும் தேவையில்லை எனக்கு அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அதை கேட்டு விஜய் குழப்பத்திலே இருக்கிறாங்க. அப்புறமா கண்மணி வெளியே வந்துட்டு இப்படின்னு தம்ஸ் அப் காமிக்கிறாங்க வீரா கிட்ட. என்னாச்சு என்ன சொல்கிற அப்படின்னு சொல்லிட்டு க ஏய் மாறன் கேட்க ஒன்றும் இல்லை நான் அப்புறம் சொல்கிறேன் அப்படின்ற மாதிரி சொல்லிடுறாங்க. அதுக்கப்புறம் இங்கே ராகவனை வீட்டுக்கு கூட்டிகிட்டு வராங்க. அவங்க அப்பா அவரை பார்த்தோன்னே அப்படியே கட்டி பிடிச்சி நான் ரொம்ப பயந்துட்டேன்டா, உங்களுக்கு எதுவும் ஆகக்கூடாது, உங்கள் அம்மா போனதுலேருந்து நீங்கள் தான் எனக்கு எல்லாமே, உங்க யாருக்கும் எதுவும் ஆகக்கூடாதுன்னு சொல்லிட்டு இது பண்ணுறாங்க. அதுக்கப்புறம் எம்எல்ஏ வராரு ராகவனை பார்க்கறதுக்காக. அவர் அப்படியே விருந்தும் சாப்பிட்டு போவார், வீட்டில் விருந்து ஏற்பாடு பண்ணுங்கன்னு சொல்கிறாங்க. உடனே விஜய் கிட்ட வந்துட்டு நம்ம இவங்க சொல்ல நான் சமைக்கிறேனே அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. எப்படி இவங்க தப்பிச்சாங்கன்னு தெரியலன்னு சொல்லிட்டு சொல்ல வீராவை பிடிச்சின்னு திட்டிகிட்டு இருக்காங்க விஜி சும்மாவே, அவங்களால தான் நான் திட்டிகிட்டு இருக்கேன்ற மாதிரி நானே புலம்பிகிட்டு இருக்கேன்னு சொல்லிட்டு நீங்கள் பேசுனதெல்லாம் கேட்டேன், எம்எல்ஏ வராங்க சமையல் நான் செய்கிறேன் அப்படின்ற மாதிரி சொல்ல, இவ சமைச்சு யார் சாப்பிட்றதுன்னு விஜி கலாய்க்கிறாங்க நம்ம பிருந்தாவை. இல்லை நான் சமைக்கிறேன்னு சொல்கிறாங்க. சரி ஓகே, உங்கள் ரெண்டு பேருக்கும் போட்டி, ரெண்டு பேரில் யார் நல்லா சமைக்கிறீங்கன்னு பார்க்கலாம், ரெண்டு பேரும் சமைங்க அப்படின்ற மாதிரி சொல்லிடுறாங்க. அதனால பிருந்தா நேராக வந்துட்டு மாறன் கிட்ட போயிட்டு பிரியாணி சமைக்கிறது எப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. உடனே இது வெளியேருந்து கேட்டுட்டு இருந்த நம்மளோட விஜய் வந்துட்டு, ஓ இவ இங்கே கேட்டு சமைக்கிறாளா, இவன் வேறு பிரியாணி நல்லா சமைப்பானே, சரி இதையே கேட்டு நம்ம பண்ணிடுவோம்னு சொல்லிட்டு பிளானை போடுறாங்க. வி பிருந்தா வெளியே வச்சுட்டு இருக்காங்க செட்டப், இவங்க கிச்சன்லேருந்து கேட்டுட்டு இருக்காங்க. மாறன் வந்து வேணும்னே வந்துட்டு பிரியாணியில் வந்துட்டு வெந்தயக்கீரை, அதுக்கப்புறமா கடுக்கா பொடி, அதுக்கப்புறமா மாங்காய் பழம் எல்லாம் ஜூஸ் எல்லாம் போடணும்னு சொல்கிறாங்க. மாங்காய் பழம்னோன்னா வீட்டில் மாங்காய் பழம் இல்லாதனால அங்கேருந்து அன்னாச்சி பழத்தை எடுத்து அரைச்சி அதை ஜூஸ் எடுத்து போடுறாங்க விஜி. இந்த மாதிரி எல்லாத்தையும் பண்ணி சொதப்பிடுறாங்க. இங்கே நம்ம பிருந்தாவை நல்லா சமைக்க வச்சிடுறாரு நம்ம ஹீரோ நம்மளோட மாறன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கரெக்டாக எம்எல்ஏ வராங்க. இவங்க ரெண்டு பேரையும் வெளியே இருக்கிறத பார்த்துட்டு என்ன வெளியே இருக்குன்னு சொல்லி கேட்குறாங்க எம்எல்ஏ. ஒன்றும் இல்லை, நீங்கள் போங்க வந்துடுறேன் அப்படின்ற மாதிரி சொல்லி சமாளித்து அமுச்சு விட்றாரு. அப்புறம் எம்எல்ஏ உள்ளே போயிட்டு ராகவனை விசாரிச்சுட்டு காஃபி குடிங்க தண்ணி குடிங்கன்னு சொல்லிட்டு சொல்ல, இல்லை டிஃபன் சாப்பிட்ற டைம் சாப்பிட்டுடலாம் அப்படின்னு சொல்லி சொல்ல, சரி வாங்கன்னு சொல்லிட்டு போயிட்டு இலையை போடுறாங்க. போட்டு விஜய் கொண்டு வந்து பரிமாற சொல்கிறாங்க. உங்கள் வீட்லேயே சாப்பாடு தான் எனக்கு பிடிக்கும், வள்ளி சமைக்கிற சமையல்னா எனக்கு ரொம்ப பிடிக்கும்னு எம்எல்ஏ சொல்கிறாங்க. அதுக்காகவே எங்களை கூட்டிகிட்டு வந்தாருன்னு அவங்க ஒய்ஃபுமே சொல்கிறாங்க. அப்புறமா எல்லாம் சாப்பாடு போட்டு வாசனையே வித்தியாசமாக இருக்கே பிரியாணி தானான்னு கேட்குறாங்க. ஆமாம் இது ஸ்பெஷல் பிரியாணி சாப்பிடுங்கன்னு விஜய் சொல்ல, அப்புறம் அவங்களும் சாப்பிட்டு பார்த்துட்டு எல்லாரும் போய் துப்பிடுறாங்க. என்னாச்சுன்னு சொல்லிட்டு வள்ளி சாப்பிட்டு பார்க்க அவங்களுமே துப்பிடுறாங்க. என்னடி இது, என்னடி சமைச்சிருக்கேன், ஸ்பெஷல் பிரியாணி சித்தி, வெந்தயக்கீரை போட்டிருக்கேன், கடுக்கா பொடி போட்டிருக்கேன்னு உடனே என்னது பிரியாணியில் இதெல்லாமா, என்ன உளறிட்டு இருக்க, அன்னாச்சி பழ ஜூஸ் கூட போட்டிருக்கேன் அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே ஏண்டி உனக்கு தெரியல, நீ அமைதியாக இருக்க வேண்டியதாண்டி அப்படின்னு சொல்கிறாங்க. பிருந்தாலாம் சிரிச்சிட்டு இருக்காங்க. அப்புறம் பிருந்தா தான் சமைச்சதை பற்றி சொல்ல, நீ முதல்ல போய் ஓரமாக நில்லு அப்படின்ட்டு விஜி அமுச்சு விட்டு பிருந்தாவை சாப்பாடு எடுத்துகிட்டு வந்து சொல்கிறாங்க. அதோட எபிசோட் முடியுது. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.